World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இதுக்கப்புறம் ஓகே, இந்த உங்க வகுப்பை பத்தியான ஒரு கருத்துக்கள் வந்து தெரிவிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம அடுத்த ஃபியூச்சர்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உபயோகமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சொல்லுங்க.
நம்ம வந்து இப்போ ஜோதிடம்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வர ஒரு கிளையண்ட்ஸுக்கு இந்த மாதிரி அவங்க ஜெனுவினா இந்த மந்திரத்தை கொடுத்தா அவங்க நல்ல விதமா ஜபிப்பாங்கன்னு தெரிஞ்சு அவங்க ஓகேன்னா பண்ணலாம், கொடுக்கலாம்.
அப்படி அவங்க ஓகேனா பண்ணலாம் மேடம், ஓகேனா கொடுக்கலாம், தப்பு கிடையாது. வாங்கிட்டு சும்மா இருந்தானா கஷ்டமா போயிடும், அதுக்காக தான் சொல்றேன்.
வச்சிருக்க கூடாது. சரி சார், சரி சார்.
யூஸ் பண்றவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கணும், அதுதான் விஷயமே.
ம். ஓகே சார்.
ஏன்னா சில பேர் வந்து முஸ்லீம் மந்திரம் எல்லாம் வேண்டாம், நாங்க எல்லாம் சொல்ல மாட்டோம்னு ஓப்பனா சொல்றவங்களும் இருக்காங்க சார்.
இதெல்லாம் தெரியாது மேடம், இதெல்லாம் தெரியவே தெரியாது மேடம். நீங்க முஸ்லீம் மந்திரம்லாம் தெரியவே தெரியாது, நீங்க தாராளமா கொடுக்கலாம்.
முதல்ல வந்து சார் இந்த பகைமையான ஒரு இதை பண்றதே நிறுத்தணும் சார்.
உண்மைதான் சார், அது எல்லாம் மக்கள் மனசுல அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க சார். ஒன்றும் பண்ண முடியாது சார். நம்ம ஒரு சிலர் தான் அந்த மாதிரி இருக்கோம், எல்லா எம்மதமும் சம்மதமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கோம்.
நமக்கு தெரிஞ்சது மட்டுமே பெரிய அறிவா நினைச்சுக்கிட்டு மத்தவங்க செய்யறதெல்லாம் குறைச்சி மதிப்பிடுறது.
மாதிரி கிடையாது சார். இருக்கு சார், நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு சார். அவ்வளவு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
அதான் சார்.
கத்துக்கிற கொட்டி கிடக்குது சார், கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்கு.
அதான் சார், அதான் சார்.
கற்றது கைமண் அளவு சார், கல்லாதது உலக அளவு, அவ்வளவு இருக்கு. எப்பவுமே ஒரு கத்துக்கிற மனப்பான்மையில் இருந்தா மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கத்துக்க முடியும். இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு அப்டேட் ஆகி நம்ம போகவே முடியும்.
அதான் அதான் சார். சார் இப்போ
அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தோம்னா அது தப்பா போயிடும். குண்டு சட்டிகளே குதிரை ஓட்டிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
அதான் சார் ராகு.
இந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா?
ஆமா சார், ராகு பத்தியே நெகட்டிவ் தான் பேசிட்டு இருப்போம் சார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ராகுவை பத்தி மலையா குமிச்சு அடிச்சிட்டீங்க சார் நீங்க.
அவ்வளவு இருக்கு சார், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப பாருங்க, வேர்ல்டு வைடா இருக்கக்கூடிய கரன்சிலேயே அவங்க கரன்சி தான் சார் அதிகப்படியா இருக்கு.
அதான் சார். அது இன்னும் நம்ம கேதுவை பத்தியே நம்ம இன்னும் அது
அது மட்டும் கிடையாது சார், அது மட்டும் கிடையாது சார், அந்த ஒரு ஒற்றுமை சார். ஒற்றுமை வந்து நம்மகிட்ட வந்து இல்லை சார், மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமையே இல்லை.
Correct sir.
Okay, சரிங்க சார், அதை பத்தி பேசுவோம். ஓகே சார், நம்ம வகுப்பு பத்தியான இன்றைய வகுப்பு பத்தியான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம்.
ஓகே.
ஒவ்வொருத்தரா ஸ்டார்ட் பண்ணுங்க
வணக்கம் சார்.
சார், நான் கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் sir.
சார். வணக்கம்
Senior paediatrician, retired senior civil surgeon.
sir, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார் உங்கள் கிளாஸு.
நன்றி,
வாழ்க வளமுடன் சார். அதான் உங்கள் கிளாஸ் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே வருவோம் சார்.
நன்றி.
இன்னைக்கு சண்டே எனக்கு ஆஃபுங்கிறதுனால ஃபுல்லாகவே நான் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன் சார்.
அருமைங்க சார்,
ரொம்ப ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. Very kind of you sir.
ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
Okay.
எல்லாருமே கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிருங்க. பழைய கிளாஸை பத்தி பேசாதீங்க, இந்த கிளாஸை பத்தி பேசுங்க. அதை நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லாத்துக்கும் டைம் ஆயிருச்சு. ஓகே.
வணக்கம் சார். இந்த சூஃபி மந்திர கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
வேணும் மேடம்.
நீங்க வந்து ஆல்மோஸ்ட் 100% என்னென்ன ப்ராப்ளமுக்கு என்னென்ன சொல்யூஷன், என்னென்ன செஞ்சா என்னென்ன ஆகும்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க சார். இதை மாத்திரம் நாங்க கடைபிடிச்சா வந்து இருக்கிற ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நாங்க வெளியில வரலாம். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நல்லா இருந்தது சார் உங்க class. Really I appreciate sir. அப்புறமா வந்து உங்களுக்கு நன்றி. இந்த டெலிகாஸ்ட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ற முத்து பாண்டி சாருக்கும் நன்றி sir. Thank you very much.
கண்டிப்பா சார். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சது ஆன்லைன் எஸ்ஓ டிவி முத்துப்பாண்டி அண்ணா தான். சரிங்களா? அவருக்கு உங்கள் சார்பாக நன்றி நீங்க செலுத்திடலாம், நானும் நன்றி செலுத்தி. Okay,
Thank you sir.
நன்றி சார். வேற சார்?
பாலசுப்ரமணியன், பெரம்பலூர் சார். நான் ஒரு ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியரு.
சார் வணக்கம்.
ஒரு நீண்ட நாள் தேடல் எனக்கு இது சூஃபி பத்தி தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம் சார்.
நீங்க உங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன் சார். ரொம்ப சந்தோஷம். இதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். 32 ஆண்டுகள் கழிச்சு உங்க தெரிஞ்சுக்கிறேன் சார்.
நன்றி
ரொம்ப அருமையான Class sir.
நன்றி.
இதே போல நீங்க பல கிளாஸ்கள் எடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டணும் சார்.
கண்டிப்பா
மூடப்பழக்கத்துல இருக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு போகணும் sir. Thank you sir.
கண்டிப்பா.
Thank you sir. Thank you.
நன்றிங்க சார். நன்றி சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சார் வணக்கம் சார். சாரதா தேவி பேசுறேங்க சார்.
வணக்கம் மேடம்.
சார் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார் கிளாஸ். தெளிவா இருந்தது, எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தது. ரொம்ப ஈஸியா எப்படி வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிறது வந்து இன்ஸ்டன்ட் ரெமெடி மாதிரி கொடுத்துட்டீங்க சார். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் வந்து பயன்படுத்தி சீக்கிரமா பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க சார். இன்னும் நிறைய கிளாஸ் உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறோங்க sir.
நன்றி
Thank you sir. Thank you so much.
நன்றி நன்றி நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் நான் கரூர்லேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேங்க சார்.
வணக்கம் சார்.
பயிற்சி ரொம்ப நல்லா எளிமையாக சொல்லி கொடுத்தீங்க சார். நல்லா இருந்ததுங்க.
நன்றி.
மேற்கொண்டு நீங்கள் என்னென்ன சொல்லிக் கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கிளாஸ்லையும் நாங்கள் பங்கேற்றுக்கணும் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க சார்.
உங்களுடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும் சார்.
நன்றிங்க சார். நன்றி. மகிழ்ச்சி.
உங்களை மாதிரி ஒரு நல்ல குரு கிடைக்கிறது காட் பிளெஸிங் சார். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிங்க சார். எல்லாம் இறையருள் சார், குரு அருள் சார். நம்ம ஒரு கருவி மட்டும்தான்.
நல்லது சார். ரொம்ப நன்றி, நன்றி.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி. வாழ்க.
நல்லது.
சார். வேற யாரா இருக்கீங்களா சார்?
சார்.
சார் வணக்கம்.
சேலத்துல இருந்து திருநாவு சார். உங்க கிளாஸை நான் முதல் கிளாஸ் பண்ணதுல இருந்து நான் இப்போ ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சார் வணக்கம். நன்றி.
கொஞ்சம் அட்டன் பண்ணதுல இருந்தாலுமே சார், இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய, நான் என்ன சொல்றேன்னா, நிறைய எனக்கு சந்தேகங்கள் இருந்தது, உங்ககிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் இருந்தது. நீங்க அதெல்லாம் இதுல ஈஸியா எனக்கு கொடுத்தீங்க சார்.
ம்.
நான் எப்பயுமே ஒரு பாயிண்ட் கேட்கறதுக்கு நோட் பண்ணி வச்சிருப்பேன்.
கண்டிப்பா சார்.
எனக்கு ஞாபகம் மறதி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படும் சார், நோட் பண்ணி வச்சிருப்பேன் நான்.
ம். ம்.
ஆனா இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் எதையுமே நோட் பண்ணி வைக்கல. நீங்க என்ன சொல்றா, நீங்க பாட்டுக்கு எனக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நான் கேட்க வேண்டியதே ஒண்ணு இல்லாத போயிடுச்சுங்க சார்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா மத்த விஷயம் மத்த கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் நிறைய பேசியிருப்பேன். இப்போ இந்த கிளாஸ்ல வந்து நான் பேசுறதே குறைச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா நீங்க ஒவ்வொரு அந்த லைன் பூராமே கிளியரா எனக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டீங்க சார். இன்னும் ஒரு சிலதெல்லாம் ஏதாவது எனக்கு புரியலன்னா அப்பப்போ கேட்கறேன் சார். நான் உங்க பின்னாடி வர்றதுக்கு எங்கனாலும் தயாரா இருக்கிற மாதிரி இருக்கேன் சார் நான் இப்ப. இதுக்கு வந்து முதல்ல வந்து நன்றி சொல்லணும்னா சார், என்னுடைய முனியப்பன் தான் சார். அவர் அங்க இருக்கும்போது தான் சார் உங்களுக்கு நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அவர் மூலியமா தான் சார் நீங்க கிடைச்சிங்க. அதே போல முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு நன்றி சார். உங்களுக்கு சொல்லி கொடுத்த குருநாதருக்கு நன்றி சார்.
நன்றி.
ஏன்னா அவங்க உங்களுக்கு சொல்லலைன்னா நீங்க இந்த பயணத்துக்கு வந்திருக்க முடியாது சார். உங்க தேடல் முயற்சி தான் சார் இப்ப எங்களுக்கெல்லாம் எளிமையா கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா சார்.
அதுவும் உங்களுடைய தேடல் முயற்சி வந்து வித்தியாசமான ஒரு முயற்சி சார். நானும் அந்த மாதிரி தான் சார் யோசிப்பேன். ஆனா எனக்கு கூட பயணிக்க ஆள் இல்லைங்க சார். இப்ப எனக்கு அந்த விஷயங்கள்லாம் ஈஸியா கிடைக்குது சார். எனக்கு ரெண்டாவது இன்னொன்னு சொல்லணும்னா பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா பிரபஞ்ச அருள் இல்லைன்னா உங்களுடைய இது கிடைச்சிருக்காது எனக்கு. அதுவும் இப்போ ரீசெண்டா ரொம்ப நான் என்ன சொல்றேன்னா சார், நான் ஒரு என்ன சொல்றது தனிமையான மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டேன் சார். நான் இதுக்கு மேல ரெடி ஆகணும்னு தெரியாம இருந்தேன் சார்.
ம்.
இப்ப நீங்க இந்த கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் எப்படி வேகமா எப்படி ஓட முடியும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கீங்க சார்.
ம்.
சார் அதுக்குவே உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில நன்றி சார். சார் இன்னொன்னு, நான் என்னுடைய ஷாப் வந்து ஓபன் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் சார். இவ்வளவு நாள் ஏன் லேட் ஆச்சு லேட் ஆச்சு அப்படிங்கிறது வந்து நம்மளோட கர்ம வினையா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன் சார். ஆனா லேட் ஆனதுக்கும் என்ன சொல்றது, லேட் ஆனாலும் லேட்டஸ்டா வருங்கிற மாதிரி நம்ம ரெடி ஆயிட்டோம் ஆக போறோங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு
கண்டிப்பா சார். ரெடி ஆயிருவீங்க சார், ரெடி ஆயிருவீங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்து மீட் பண்ணலாம் சார்.
சார்.
சீக்கிரமா மீட் பண்ணலாம், பாக்கலாம்.
என் மேல நம்பிக்கையே இல்லாதவங்க நிறைய பேர் நம்பிக்கை என் மேல குறைஞ்சி போயிடுச்சுங்க சார். அந்த நம்பிக்கையெல்லாம் ரீப்ரொடக்ட் பண்ண முடியுங்கிற அளவுக்கு கொண்டாந்து விட்டுருக்கீங்க சார்.
ம். பண்ணிக்கலாம் சார், அதெல்லாம் அவ்வளோ இருக்கு சார், பண்ணிக்கலாம் சார். வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
ஓகே சார், உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வரக்கூடிய இந்த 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 கிளாஸ் அட்டன் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார்.
ஏன்னா எல்லாருமே குடுப்பனைவாதிகளா மாறிட்டோம் சார் நாங்க.
கண்டிப்பா
ஏன்னா இவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இப்ப மற்ற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜோசியத்துல உள்ளார் பூந்து நம்ம அது கொஞ்சம் கஷ்டமா கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதெல்லாம் ரொம்ப எளிமையா இருக்கு சார்.
உண்மைதாங்க சார்.
உண்மையாலுமே சார் இது வந்து முன்ஜென்ம வினை, இதுல வந்து நல்ல வினை நாங்க பண்ணியிருப்போம் போல தெரியுது சார். அதனால எங்களுக்கு கிடைச்சிருக்கீங்க நீங்க.
கண்டிப்பா சார். நான் எல்லாருமே நல்லா கோஆபரேட் பண்ணீங்க.
ரொம்ப ரொம்ப
இல்லாட்டி வந்து இவ்வளவு நேரம்லாம் எடுக்க முடியாது. மணி எவ்வளவு ஆச்சுங்க? 9 ஆயிருச்சு.
ஆயிடுச்சுங்க சார், ஆயிடுச்சுங்க சார்.
அதாங்க. ஏன்னா கோஆபரேட் பண்ணாம இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்.
சார் இன்னைக்கு
எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமா இவ்வளவு நாளா வந்து சார் நாங்க உங்க கிளாஸ் எல்லாம் வீட்டுல இருந்தே அட்டன் பண்ணுவோம் சார். எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது சார். இன்னைக்கு மட்டும் சார் டிஸ்டர்பன்ஸ் வந்தது.
ம்
ஆனா நான் அந்த கிளாஸை போய் அட்டன் பண்றது துர்க்கை அம்மன் கோயில்ல போய் அட்டன் பண்ணேன் சார்.
ம்
அங்க நீங்க சொன்னீங்க இல்லையா ராகு ஆக்டிவேஷன் பண்றது, அங்க இருந்து ஆக்டிவேஷன் ஆகி தான் இந்த கிளாஸ் கண்டினியூ நின்று போயிட்டு இருக்கு சார்.
ம் ஆமா.
அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
Super sir, super sir, super.
இன்னைக்கு என்ன மாதிரி இழுத்துட்டு போயிடுச்சுங்க சார் என்னைய.
அதான் சார், அதான். Super sir, super.
நான் வீட்லயே இல்லைங்க Sir. இப்போ சார்ஜ் செல்லு இறங்கி போனதுக்கு அப்புறம் தான் நான் இங்க வந்தேன்.
அருமைங்க சார், அருமை.
அவ்வளவு நேரமும் அந்த கோயில் முன்னாடியே உட்காந்துட்டேன் சார். நான் இன்னைக்கு என்னமோ ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு சார்.
அதான் சார், நல்லதான் சார். மாற்றம் எப்பவுமே வந்து பெரிய மாற்றமா இருக்கணும் சார்.
சார்
வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாற்றம் வரணும் சார்.
உங்களுக்கு உங்களுக்கு எனக்குமான நெருக்கம் நிறைய நெருங்கிட்டே இருக்கு சார்.
அதான் சார், ஃபாலோ பண்ணுங்க. சொல்ற வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே விடாதீங்க.
Okay sir.
Okay, நன்றிங்க சார், மகிழ்ச்சி.
sir எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார். சார் வேற யாராவது பேசணுமா சார்?
சார் நம்மளுடைய கிளாஸ் ஒரு பொண்ணு இருக்கு சார், அது பேச தயங்கப்படும் சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார்.
பரவாயில்ல சார், பரவாயில்ல சார், அதை பத்தி.
Okay okay.
Okay sir, வேற யாராவது பேசணுமா சார்?
அந்த பொண்ணுக்கெல்லாம் இன்னைக்கு சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கு சார்.
ஓகே ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்? பேசணும்னா பேசலாம், இல்லாட்டி நம்ம வகுப்பு முடிச்சிடலாம். ஓகே, இந்த சூஃபி மந்திரங்களும் எந்திரங்களும் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பு பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில வந்து எல்லா வகையான வளங்களும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர்கள் எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. ஓகே, சரிங்களா? எல்லாருமே வந்து அடுத்த நிலைக்கு வளர வந்து வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. சரிங்க சார், நம்ம இன்னைக்கு ஒரு
ஜெய் குருவே துணை.
ரொம்ப நன்றிங்க.
வகுப்பு முடிச்சிடலாம். நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இணையலாம். சரிங்களா? ஓகே சார், நன்றி நன்றி
நன்றி.
நன்றிங்க சார்.
குருவடி சரணம், குருவடி சரணம்.
நன்றி நன்றி.
சத்தியமே.
நல்லது.
சார் அனுப்பிச்சு வைப்பீங்களா சார் குரூப்ல?
மகிழ்ச்சி. வீடியோ அனுப்பிச்சிருவாங்க. உங்க இமெயில் ஐடி மட்டும் எனக்கு குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணி.
Sir PDF sir, PDF.
PDF அனுப்பிச்சு விட்டுறோம்.
ஓகேங்க சார், thank you.
Shambhavi ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA astro அவர்கள் நடத்தும் தாந்திரீக பயிற்சி வகுப்பு, சூஃபி அரபி மந்திரங்களும் யந்திர பிரயோக முறைகளும்.
வகுப்பானது ஜூம் மீட்டிங் வழியாக நடைபெறுகின்றது.
வகுப்பு நடைபெறும் நாட்கள் ஜூலை மாதம் 5ஆம் தேதி, 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி தினமும் இரவு 8:05 மணி முதல் 9:35 மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 2400 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சூஃபி மந்திரங்கள் என்றால் என்ன,
சூஃபி எந்திரங்களை பயன்படுத்தும் முறைகள்,
செல்வ செழிப்பிற்கான சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
குடும்ப ஒற்றுமைக்கான சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
தொழில் வளர்ச்சிக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
பதவி உயர்வை கொடுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற யந்திரங்களும் மந்திரங்களும்,
ஆண் பெண் இருவருக்கும் உடனடியாக திருமணம் நடைபெற சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
குழந்தை பாக்கியம் கிடைக்க உதவும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
நோய் நீங்க மந்திரங்களும் யந்திரங்களும்,
எதிரிகளின் தொல்லை நீங்க யந்திரங்களும் மந்திரங்களும்.
வகுப்பின் வீடியோ வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண் 7904435136.